வாங்க சார் வாங்க, 200 இன்ச் டிவி வெறும் 6999 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபர் எங்கேயுமே இருக்காது. கிட்டத்தட்ட யூடியூப்பு, நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் ப்ரைம் இந்த மாதிரி எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்ம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்க்ரீன் காஸ்ட்டு மொபைலில் இருக்கிறத எல்லாத்தையுமே இதில் ஸ்க்ரீன் காஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லை, இந்த ஒரு ப்ரொஜெக்டரை 180 டிகிரி நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹாலில் வச்சு உங்களோட டாப் ரூப்பில் கூட இந்த ஒரு வீடியோ பார்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான இந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு வருஷம் வாரண்டி தரோம். 1 இயருக்கு எந்த ப்ராப்ளம்னாலும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணித்தரோம். கண்டிப்பாக இந்த ஒரு ப்ரொஜெக்டர் நல்லாவே ஒரு ஹை குவாலிட்டி ஒரு ஃபுல் ஹெச்டி ப்ரொஜெக்டர். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நம்ம டாப்பில் இருக்க வாலில் கூட இதை ஸ்ப்ரிக்ஸ் பண்ணி நம்ம வீடியோ பார்த்துக்கலாம். ரொம்ப சூப்பரான இந்த ப்ரொஜெக்ட் உங்களுக்கு வேணுன்னா இமீடியட்டாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஒரு ஆஃபர் எப்போயுமே கிடைக்காது. உடனே வந்துங்க, 3 நாள் மட்டும்தான்.